மதம் அப்படிங்கிறது வழிமுறை தான். ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு வழிமுறை தான். இறை மார்க்கத்துக்காக உருவாக்கப்பட்டது தான் மதம் அப்படிங்கிறது. அப்படிதான் இந்து மதம் அப்படிங்கிறதும் ஒரு வழிமுறை தான். அத்தனை மதமுமே தன்னை உணர்வதற்கான வழிமுறை தான். இந்த இந்து மதத்தோட தாற்பயம் என்ன அப்படின்னா, இங்கு மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே ஜீவன் முக்தி அப்படிங்கிறத அடையணும். அதனுடைய நோக்கம் அதுதான். ஏக உணர்வாய் நிறைந்திருக்கும் அந்த இறைவனை அத்தனை மனிதர்களும் உணரணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக தான் இந்த இந்து மதம் உருவாக்கப்பட்டது. அதாவது நான் யார் அப்படிங்கிறத உணரணும், அதுதான் அதனுடைய நோக்கம். இந்த இந்து மதத்தில் மக்களுடைய இயல்புக்கேற்ற மாதிரி, அதாவது எல்லாரும் ஒரு இயல்பில் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரோட மன அமைப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவர்களுடைய மன அமைப்புக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அவர்களுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி பல வழிகள் இந்த இந்து மதத்தில் இருக்குது. தியானம், யோகம், சேவை, பக்தி அப்படின்னு பலதரப்பட்ட வழிகள் இருக்குது. அதே மாதிரி பல கடவுள்கள் இருக்குது. எதற்கு அப்படின்னா, அவங்கவுங்க இயல்புக்கு என்ன கடவுள் பிடிக்குதோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுளை பிடிக்கும். அவங்க இயல்புக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுளை பக்தி செய்து உருவ வழிபாடு செய்து அவங்க இறைவனை அடைய முடியும். அந்த கடவுளை பக்தி செய்து உருவ வழிபாடு செய்வதன் மூலமாக அவங்களுடைய மன தூய்மை அடைந்து இருக்கும்போது அவங்க வெளியில் பார்க்குற இறைவனை அவங்க உள்ள அந்த இறைவனை கண்டடைய முடியும். அதே மாதிரி பற்றற்று சேவை செய்யும்போது வெளியில் இருக்கிற இறைவனை அவங்க தனக்குள்ளே தான் இருக்கான் அந்த இறைவன் அப்படிங்கிறத அவங்க உணர முடியும். அதே மாதிரி யோகத்தில் உங்களுடைய ஆதார சக்கரங்கள் வழியாக உங்களுடைய இயக்க சக்தியை அந்த பிரபஞ்ச சக்தியுடன் தொடர்பு கொள்ளும்போது அந்த பிரபஞ்ச சக்தியே என்னவா இருக்குது, அந்த இறைவனாக தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட முடியும். இது மாதிரி ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்குது. அவங்கவுங்க இயல்புக்கு எது ஒத்து வருமோ அந்த வழியை தேர்ந்தெடுத்து பயணிக்கலாம். ஆனால் இத்தனை வழிகளும் போய் சேர்ற இடம் ஒரே இடம்தான், ஒரே இறைவன் தான், ஒரே இறைத்தன்மை தான், ஒரே இறை சக்தி தான், ஒரே பிரபஞ்ச சக்தி தான்.
இப்படி இந்த இந்து மதத்தில் தன்னை உணர்வதற்கான வழியில் பயணிக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு சகோதரத்துவம் மேலோங்கும், ஒரு சேவை மனப்பான்மை மேலோங்கும், மனிதர்களுக்குள்ள ஒரு அன்பாக பழக்கக்கூடிய அந்த மனப்பான்மை ஏற்படும், ஒரு மனித நேயம், மனிதாபிமான்மை, இது எல்லாமே மேலோங்கி இருக்கும். அப்படி இந்து மதம் மேலோங்கும் போது சமுதாயமே அடுத்த கட்டத்தை நோக்கி அந்த நாடே அன்பால் மலர்ந்து இருக்கும். இப்படி ஒரு தனிப்பட்ட நட்பண்புகளை வளர்த்து நாட்டோட வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கிற அந்த இறைவனை உணர்வதற்கு ஆதாரமாக இருக்கும் அந்த இந்து மதத்தை எந்த ஒரு தீய சக்தியாலுமே அழிக்க முடியாது. என்ன அப்படின்னா, அத்தனையுமா இருக்கும் அந்த பரபிரம்மனால் உருவாக்கப்பட்ட அந்த இந்து மதத்தை எவராலையும் எக்காலத்திலையுமே அழிக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்து மதம் மேலோங்கும் போது மக்களின் ஆன்மீக சிந்தனை மேலோங்கி நாடே சுபிட்சமாக இருக்கும்.